Hi dears, welcome to Shiny Thagaval. என்னடா இது புதுசாக இருக்கோ, இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்காங்களே, எதுக்கு இது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து போகிறவங்க ஹேர் கட்டிங், ஹேருக்கு வந்து நம்ம 3 ஷேப் எடுப்போம். யூவு, விஏ, ஸ்ட்ரெயிட் கட்டு, இது மாதிரி ஸ்டெப் கட்டிங், இது மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லையா? அதை மாதிரி கட்டிங்க்கு நாம் வந்து அடுத்தவங்க தலையை வந்து யூஸ் பண்ணிக்க முடியாது. இப்போ மெனிக்யூர் பெடிக்யூர் அப்படின்னா நீங்கள் அது வந்து தாராளமாக வீட்டில் இருக்கவங்கள வச்சு கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், அங்கேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதை மாதிரி இருக்கும் போது அவங்களுக்கு வீட்டில் இருக்க துணி எப்படி இருக்கணும்னா ஷைனிங் கிளாத்தோ இல்லாட்டி வள வளன்னு இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு காட்டன் மிங்கிள் ஆன மாதிரி, காட்டன் சில்க் மாதிரி ஏதாவது இருக்கும், பிசுறுலாம் தட்டாமல் இருக்கிற மாதிரி, இதை மாதிரி வேஸ்ட்டு பழைய கைலி, அப்புறம் வந்து ரேஷன் வேட்டி சேலை இருக்கும்ல, சேலையில் வந்து பாதி எடுத்துக்கணும். முழுசாக ரெண்டாக மடித்து அதில் பாதி கட் பண்ணி இதை மாதிரி கட் பண்ணணும். இது எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு பாவாடை எடுத்துக்காதீங்க, அந்த சைஸ் பத்தாது. நிறைய பேர் வந்து அது பழசாக இருக்குது, யூஸ் பண்ணுறது கிடையாதுன்னு அதை பண்ணுவீங்க, அது வந்து உங்களுக்கு பத்தாது. நைட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டி கூட வந்து மேலே வரைக்கும் கட் பண்ணிட்டு அந்த லென்த்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு கட்டிங் கொடுக்கும்போது ஈஸியாக நீங்கள் ப்ராக்டிஸ் உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிட்டு நல்லா நீங்கள் கற்றுக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் இது. ஒரு சிலர் வந்து பேப்பரில் கூட கட் பண்ணுவாங்க. அது வந்து ஒவ்வொன்றுத்துக்குமே நீங்கள் கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். எப்படின்னா ஒவ்வொரு கட்டிங்க்குமே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேப்பராக சேர்த்து சேர்த்து நீங்கள் கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது வந்து மொத்தமாக நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 மெத்தட் 3 மெத்தட்க்கு நீங்கள் வந்து இது தாராளமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது முடித்த பிறகு திரும்ப நீங்கள் வேற கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாதி கட் பண்ணியிருக்கேன். இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இந்த பாதி வந்து பாருங்கள் லேயராக இருக்குது. இந்த கையிலேயே வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு அப்படி அப்படியே ரெண்டு ரெண்டு லேயராக இங்கே பாருங்கள், மடிச்சோன்னா 2 துணி வருதா, கரை பகுதி வரும்ல, அந்த கரையை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா கரை வந்து ஹார்டாக இருக்கும், நமக்கு இப்படி கட் பண்ணுறதுக்கெல்லாம் எடுக்க முடியாது ஸ்ட்ரெயிட் கட்லாம் கொடுத்தானா. அதனால கரையை மட்டும் ஒரு சைடில் மட்டும் நான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ இது வந்து ரெண்டாக மடிச்சிருக்கு. ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த சைடையும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். இப்படி ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒரு லென்த்தாக. இப்போ ரெண்டாக மடிச்சிருக்கோம்னா ரெண்டு சைடுமே கட் பண்ணக்கூடாது. ரெண்டு சைடுமே கட் பண்ணால் 2 பீஸ் ஆகிடும். பிரிச்சா ஒரே பீஸ் மாதிரி வரணும். ஓகேங்களா? அப்படி வச்சுக்கணும். லேயர் பாருங்க ஈக்குவலாக இருக்குது. அதே போல் வந்து தடியாக கட் பண்ணக்கூடாது. இந்த லென்த்துக்கு மட்டும், அதாவது இந்த அகலத்துக்கு மட்டும் தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது எப்படின்னா இப்போ கீழே இருந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னும் போது பாருங்க, இது புரியணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு கட் பண்ணிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு பீஸ் கூட நான் உங்களுக்கு கட் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். மேலே பார்த்தீங்களா, இது வரைக்கும் தான் கட் பண்ணியிருக்கேன். மீதி ஒரு ஜான் அளவுக்கு கட் பண்ணாமல் கேப் விட்டுருக்கேன். ஃபுல்லாக கட் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம இப்படியே யூஸ் பண்ண மாட்டோம். இதை வந்து இன்னும் ஒரு ரெண்டாக மடித்து, இப்போ ஆல்ரெடி ரெண்டாக மடிச்சிருக்கோமா, இன்னும் ரெண்டாக மடித்து ஒரு திக் ஹேர் கணக்காக நம்ம ஃபீல் பண்ணி இதை கட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதனால இந்த ஒரு ஜான் அளவுக்கு கேப் விட்டாச்சு. கேப் விட்டுட்டு அந்த மெஷர்மெண்ட்டில் ஃபுல் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். ரெண்டு லேயர் வந்து கரெக்டாக வச்சாச்சா? ரெண்டு லேயர் கரெக்டாக வச்சுட்டு இப்போ கட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இந்த லேயருக்கு நான் கட் பண்ணுறேன். இது வந்து நான் பாயில் போட்டிருக்கேன். நீங்களும் வந்து பாயில் போட வேண்டாம், அப்படி கட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து தரையில் போட்டு கட் பண்ணுங்க, இல்லாட்டி கட்டிங் டேபிள் எடுத்து போடுங்க. எனக்கு கிளாத்தெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக அது மேலே இருக்கிறதுனால நான் கீழே போட்டு தான் பண்ணேன். சரி, இது பாய் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தரையிலேயே போடுங்க. துணியை வந்து தரையில் போட்டு கட் பண்ணுங்க. அவ்வளோதான். பாயும் சேர்த்து கட் பண்ணுறீங்க நீங்கள் போட்டிங்கன்னா. ஓகேங்களா? லென்த் பாருங்க, ரெண்டு துணியாக சேர்த்து வந்திருக்கா. அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி லேயர் கரெக்டாக அது கோடு இருக்கிறதுனால நமக்கு வந்து லேயர் தெரியுது. நீங்கள் வேற எந்த துணியாக இருந்தாலும் இந்த சைஸ் தான். என்ன நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் எடுத்துக்கணும். இது ரெண்டாவது லேயர். இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன். ஃபுல்லாக கண்டினியூ பண்ணால் வீடியோ வந்து லென்த் ஆகும். நீங்கள் உங்களுக்கு வந்து புரிகிற அளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்க முடியும். டெய்லரிங்கும் கற்றுக்கணும், இதுவும் கற்றுக்கணும். உங்களுக்கு ஒரு 4 விஷயங்களை நீங்கள் லேடிஸ் வந்து கற்று வச்சுக்கிட்டாதான் எதுலையாவது ஒன்றாவது நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க முடியும். இப்போ டெய்லி துணி கொடுத்துட்டு இருக்கவங்க கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து எது எதுலலாம் உங்களுக்கு ஒரு லேடிஸ்ன்னும் போது டெய்லரிங் போது ஆரி ஒர்க்கு, அதுக்கப்புறம் டிசைனர் ப்ளவுஸு, அதையும் நீங்கள் கற்றுக்கணும். ப்ளஸ் வந்து பியூட்டிஷியன் விஷயமும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா, கிளாஸ் போயிட்டு அதையும் கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் வந்து ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி எல்லாத்துலேயுமே ஒரு சம்பாத்தியத்தை நீங்கள் எடுக்க முடியும்.
பாருங்க, இந்த லென்த்து இப்போ இப்படி கட் பண்ணிருக்கோம்ல, இப்படி கட் பண்ணதை வந்து இன்னும் இப்படி ரெண்டா மடிக்கணும். மடிச்சிட்டோம்னா இப்படி இருக்கா, இதையும் திரும்ப இப்படி மடிச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு அடர்த்தியான ஹேர் ஷேப்ல வந்து உங்களுக்கு இது கிடைச்சிரும். இங்க பாருங்க, இதை தான் வந்து நம்ம ஹேர் ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கணும். இது எப்படி ஹேர் கட் பண்றது அப்படின்றது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா எத்தனை ஹேர் கட் ஷேப் இருக்கு, அதை எப்படி கட் பண்றதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோலாம் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்போதைக்கு இதை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.